இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவுரி செடி. இது அழகான அவுரி செடி, காய் வச்சிருக்கு பாருங்கள் அடியில். இதுதான் அவுரி செடி. நான் ஒரு செடி ரொம்ப ஆசைப்பட்டு வளர்த்துருக்கேன். அதில் இப்போ நிறைய காய் இருக்குது, விதை இருக்குது. பூ இருந்தால் காமிக்கலான்னு பார்க்குறேன், பூ ஒன்றையும் காணும். பூ பூ இது மொக்கு, மொக்கு வந்திருக்கு பார்த்தீங்களா? இது மொக்கு, இங்கே வந்து மொக்கு இருக்குது. பூ பூ எறும்பு கடிச்சிச்சு. பா பூ இருக்கான்னு பார்த்தா பூ ஒரு மாதிரி லைட் பிங்கிஷ் கலராக இருக்கும் மலர்ந்த பூவு. அது இல்லை, காணும், பூவை காணும். ஆனால் அவுரி செடி நல்லா வளர்ந்துருக்கு.